Puducherry Kalapattu அருகே கடல் அரிப்பை தடுக்க கருங்கல் கொட்டி தூண்டில் முள் வளைவு அமைக்கும் பணி தாமதமாக நடைபெறுவதாக கூறி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் சித்தார்த். வணக்கம் சித்தார்த், கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட தொகுதியில் பெரிய காலாப்பட்டு, காலாப்பட்டு, கனகச்செட்டிக்குளம், பிள்ளைச்சாவடி என 4 மீனவ கிராமங்கள் உள்ளன. இந்த மீனவ கிராமங்களில் மொத்தம் 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் தங்கள் மீன்பிடி இந்த பகுதியில் கருங்கல் கொட்டி தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என்று 2 வருடங்களுக்கு மேலாக கோரிக்கை வைத்திருந்தனர். குறிப்பாக பருவநிலை மாற்றம், இந்த புயல் நேரங்களில் கடல் சீற்றம் ஏற்பட்டு கடல் நீர் ஊருக்குள் புகுவதால் படகுகள், வீடுகள் மற்றும் மீன்பிடி சாதனங்கள் அதிக அளவில் சேதம் அடைகின்றது. இதனை தடுக்கும் விதமாக இந்த தூண்டில் முள் அமைக்க வேண்டும் என்று பிரதான கோரிக்கையாக இருந்தது. இவர்கள் கோரிக்கையை ஏற்று கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இங்கு பூமி பூஜை அமைக்கப்பட்டது. அதாவது தூண்டில் வளைவு அமைப்பதற்கான பூமி பூஜை செய்யப்பட்டது. இந்த பூமி பூஜை செய்யப்பட்டு இதுவரை 4 மாத காலங்கள் ஆகியும் இந்த பணிகள் நடைபெறவில்லை என்று இவர்கள் ஒரு குறை கூறி தற்போது புதுச்சேரி காலாப்பட்டு கிழக்கு கடற்கரை சாலையில் 200க்கும் மேற்பட்ட மீனவர்கள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அவர்கள் சாலை மறியல் ஈடுபட்டு உடனடியாக அரசு இதில் தலையிட்டு இந்த தூண்டில் வளைவை அமைக்க வேண்டும் என்பது அவர்கள் பிரதான கோரிக்கையாக உள்ளது. இது தொடர்பாக நம்முடன் பேசுவதற்கு இந்த கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் ஒரு நம்பர் இருக்கிறார், அவர்கள் கேட்போம். சார் வணக்கம். இந்த தூண்டில் முள் எவ்வளவு நாள் அமைக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கீங்க, என்ன கோரிக்கையை முன் வச்சு இந்த சாலை மறியல் ஈடுபட்டு?
இது தூண்டில் வளைவு அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களோட ரொம்ப நாள் கோரிக்கை. கடந்த 2 வருஷமா எங்களால் தொழில் பண்ண முடியல. அதனால வந்து அந்த கோரிக்கையை முன்னெடுத்து கடந்த ஒரு 400 நாளுக்கு முன்னாடி கடந்த வருடம் ஆகஸ்ட் 21ஆம் தேதி நாங்கள் இங்கே வந்து பட்டினி போராட்டம் நடத்தினோம் 4 ஊருக்கு சார்பாகவும். அப்போ வந்து இவங்க அந்த கோரிக்கைக்கு செவிசாய்க்கிற விதமாக வந்து அமைச்சர்கள், முதலமைச்சர் எல்லாரும் கூட்டு வச்சு எங்களை சொன்னது என்னன்னாக்கா, உங்களுக்கு உடனடியாக தீர்வு சொல்கிறோம், அந்த ஆய்வறிக்கை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த 400 நாள் ஆச்சு நாங்கள் போராடி, இது வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு பதிலும் சொல்லலை. அது மட்டும் இல்லை, இப்போ நாங்கள் இதை நாங்கள் போராட போறோம்னு தெரிஞ்சதும் கடந்த மாதம் 22ஆம் தேதி எங்களோட சட்டமன்ற உறுப்பினர் பிஷரிஸ் ஆஃபீஸில் எல்லாரையும் கூட்டு வச்சு 4 மீனவ கிராம மக்களையும் கூட்டு வச்சு பேசினாரு. டெண்டர் விட போறாங்கன்னு சொல்லி சொன்னாரு. ஆகஸ்ட் 22ல இருந்து செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் குத்தகை விட்டுருந்தாங்க. அந்த குத்தகை 17ஆம் தேதி உங்களுக்கு வந்து தீர்வு தெரியும் சொன்னாங்க. ஆனா அந்த குத்தகை யாருமே எடுக்க முன் வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல உள்ள என்ன நடக்குது என்ன போகுதுன்னு தெரியல. முன்னாடி நாங்க அதே போல இது போல கல் கொட்டுறதுக்கு எல்லாமே நிதி ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது நாங்க போய் விசாரிக்கும் போது அப்படி ஒரு நிதியே இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ வந்துக்கிற மாவட்ட ஆட்சியர் அவர் என்ன சொல்றாருனாக்கா, 26ஆம் தேதி உங்களுக்கு வந்து கல் கொட்டுறதுக்கான முடிவை நாங்க சொல்றோம்னு சொல்றோம். நாங்க எங்களோட கோரிக்கை என்னன்னாக்கா, எங்களுக்கு தூண்டில் வளைவு அமைத்து கொடுங்க. மினி ஹார்பர் அப்படின்னா எங்களுக்கு வந்து வந்து போறதுக்கு எல்லாத்துக்கும் பொருளாதாரம் எல்லாமே பாதிப்படையாத இருக்கும். ஏன்னா இப்ப ரொம்ப கடல் ரொம்ப சீற்றமா இருக்கு. எப்போதுமே பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு கடலோட இது. ஒரு 90 டிகிரில இருக்கு. போட்டு எந்த போட்டும் வரவும் முடிய மாட்டுது, போக முடிய மாட்டுது. அப்படி பொருளாதாரம் பாதிக்கப்படுறதால உடனடியா தூண்டில் வலையை அமைத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க போராடி நிற்கிறோம். அதை முடக்கிறதுக்கான வழியை பாக்குறாங்க. இது போராட்டம் இதோட நிக்காது, தொடர்ந்து போராடிக்கினே இருப்போம்.
இப்ப யார் இப்போ உங்க மறியல் ஈடுபட்டிருக்கீங்க, பேச்சுவார்த்தை யார் வரணும்னு சொல்லியிருக்கீங்க? இப்ப அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க, என்ன மாதிரி பேச்சுவார்த்தை அவங்க கிட்ட நடக்குது? இப்ப நீங்க சம்பவ இடத்திற்கு வேற யாரை எதிர்பார்க்கறீங்க, என்ன வாக்குறுதிகள் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க சார்?
எங்களோட கோரிக்கை வந்து உடனடியா தூண்டில் வலை அமைத்து கொடு. இப்ப சின்னகலாப்ல பிள்ளைச்சாவடியில போன வருஷம் போயிடுச்சு. சின்னகலாப்ல இந்த கட்டை இந்த போட்டு எல்லாமே அடிச்சுன்னு போகுது. அதை உடனடியா பாதுகாத்துடு அப்படின்னு சொல்றதுதான் எங்களோட முதன்மை கோரிக்கை. இதை வந்து இங்க இருக்கிற ஆட்சியர் யார் வரணும்னாக்கா முதலமைச்சரும் மீன்வளத்துறை அமைச்சரும் வந்து எங்களுக்கு கரெக்டான பதில சொல்லணும். அது இல்லாத வந்து இவங்க மாவட்ட ஆட்சியர், துணை மாவட்ட ஆட்சியர் வராங்க, தாசில்தார் வராங்க, இவங்கெல்லாம் வந்து உறுதி கொடுக்கறது அது வந்து எங்களால் ஏத்துக்கக்கூடிய விஷயமாவே இல்லை. எங்களோட பிரதான கோரிக்கையை தூண்டில் வலை அமைத்து கொடுக்கணும், முதலமைச்சர் உடனே வந்து சொல்லணும். இல்லைனாக்கா மீன்வளத்துறை அமைச்சர் வரணும். அதுதான் எங்களோட கோரிக்கை.
அதாவது இப்போ சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் தங்களை முதலமைச்சர் அல்லது மீன்வளத்துறை அமைச்சர் தங்களது கோரிக்கையை வந்து ஏற்று உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், வாக்குறுதி கொடுக்க வேண்டும் என்று கூறி வருகிறார். ஆனால் துணை மாவட்ட ஆட்சியர் தற்போது பேசி வரும் சம்பவ இடத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ள பேசி வரும் நிலையில் அமைச்சர், துறை அமைச்சர் தான் வர வேண்டும் என்பது ஒரு பிரதான கோரிக்கையாக உள்ளது. மேலும் தூண்டில் வளைவை அமைத்திட வேண்டும் என்றது உறுதியாக இருக்கிறார்கள். இதே போல் வந்து இந்த சாலை மறியல் காரணமாக புதுச்சேரி சென்னைக்கான இந்த சாலை தற்போது முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக இந்த போராட்டம் நடைபெறுவதால் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சித்தார்த்.